Pandian Stores சீரியல்ல அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்த thangamayil நைஸா saravanan கிட்ட வந்து அடுத்த மாசத்துல இருந்து என்னோட செலவுக்கும் கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம thangamayil கேட்குறாங்க. பாருங்க, அங்க meena கிட்ட raaji கிட்டலாம் அவங்க கிட்ட சொந்தமாவே பணம் இருக்கு. நேத்து மாமாவோட பர்த்டேவுக்காக கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு போனப்ப அவங்க ரெண்டு பேருமே காசு கொடுத்தாங்க. ஆனா என்கிட்ட கொடுக்கறதுக்கு காசே இல்லை. என்கிட்ட கொஞ்சம் காசு இருந்தா நானும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பேன்ல, எனக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. இதனால அடுத்த மாசத்துல இருந்து கொஞ்சம் பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி saravanan கேட்க, நீ தான் எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கல்ல, பேசாம நீயும் வேலைக்கு போ thangamayil அப்படின்னு saravanan சொல்ல நம்ம தங்கமயிலுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமுங்கிடுது அந்த விஷயம். ஆனா ஊனா நம்ம படிப்பு விஷயத்த கொண்டு வந்துறாங்களே, நம்மளே பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கோம் அப்படின்னு thangamayil மனசுக்குள்ளாரே நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி பேச முடியாத சுச்சுவேஷன் உருவாயிடுது. அதுக்கப்புறம் இங்க ராஜியோட அம்மா வீட்டை காமிக்கிறாங்க. அங்க குமாரவேல மாப்பிள்ளை பாக்குறதுக்காக பொண்ணு வீட்டுல இருந்து வராங்க அப்படிங்கிறத பத்தி சக்திவேலு முத்துவேலு கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக என்னென்ன ஏற்பாடுலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம raaji மறுபடியும் நம்ம gomathi கிட்ட வந்து என்னாச்சு, எனக்கு கொடுத்தீங்களா வாக்கு, அதை பத்தி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நான் என்னடி வாக்கு கொடுத்தேன் அப்படின்னு gomathi கேட்க, என்னோட டியூஷன் விஷயத்தை பத்தி மாமா கிட்ட பேசுறேன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் முடியாது, நான் எப்படி போய் கேட்பேன் அப்படின்னு gomathi சொல்லிக்கிட்டு இருக்க பிரச்சனை அந்த இடத்துல பெருசாகுது. உடனே அந்த இடத்துக்கு நம்ம தங்கமயிலும் வந்து இது எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. என்ன பிரச்சனை, டியூஷனா மறுபடியும் அப்படி இப்படின்னு சொல்ல, நான் இப்பவே எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டு எங்க அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்னு நம்ம raaji கோவமா அங்க இருந்து கிளம்பி போறாங்க. நம்ம தங்கமயிலுக்கு என்ன விஷயம்னு தெரியாம அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க meena என்ன சொல்றதுன்னே தெரியவே இல்லை, தலைகால் புரியாம இங்க thangamayil புலம்பிக்கிட்டு இருக்க, அங்க raaji கோவமா வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து பொண்ணு வீட்டுல இருந்து கார் எடுத்துக்கிட்டு வந்து raaji மேல மோத மாதிரி வந்துடுறாங்க. அந்த நேரத்துல நம்ம pandiyan உம் அங்க வந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் தான் தெரியுது பொண்ணு வீட்டுல இருந்து வர்றவங்க நம்ம pandiyan உக்கு ரொம்பவுமே தெரிஞ்சவங்கன்னு. அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாகும்னு பார்த்தா தெரிஞ்சவங்க அப்படிங்கிறதுனால எதுவுமே பேசிக்கல, ரெண்டு பேரும் ரொம்பவுமே ஓப்பனா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம முத்துவேலு சக்திவேலு வெளியில வந்து பார்த்து இந்த குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இனி எபிசோட பொறுத்தளவு இதோட முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.